வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். கஞ்சிபானிடம் இருந்து தப்பிக்க பாதாள உலகத்திடம் உதவிக்கோரும் தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும். மாகந்துரே மதுஷ் முதலீடு செய்த பணத்தை அவரது மரணத்தின் பின்னர் தன்வசமாக்கிக் கொண்ட பல அரசியல்வாதிகளும், மதுஷுடன் தொடர்பு வைத்திருந்த பலரும் கஞ்சிபானி இம்ரானிடம் இருந்து தப்பிக்க பல்வேறு பாதாள உலகக் குழுக்களின் உதவியை நாடியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாகந்துரே மதுஷ் பல கோடி ரூபாவை முதலீடு செய்த பணத்தை திருப்பித் தராமல் மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் கிளப் வசந்த அத்துருகிரியில் சுட்டுக்கொல்லப்பட்டதை அடுத்து இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக டுபாயில் இருந்து கிடைத்த தகவல் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மதுஷின் மரணத்திற்கு பின்னர் பணத்தை மோசடி செய்த பலர் கிளப் வசந்தவின் கொலைக்கு பின்னர் கஞ்சிபானி இம்ரானுக்கு பயந்து பல்வேறு தரப்பினர் ஊடாக இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையை சுமுகமாக முடித்துத் தருமாறு கூறியுள்ளதாக துபாயில் உள்ள பாதாள உலக கும்பல் தலைவர்கள் இலங்கையில் உள்ள தமது பிரதிநிதிகளுக்கு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மாகந்துரே மதுஷின் மரணத்திற்கு பிறகு அவரது வர்த்தக வலையமைப்பை கைப்பற்றி மதுஷின் விசுவாசிகளை கொன்றுகுவித்த ஹரக் கட்டாவின் குழுவும் அதுருகிரி சம்பவத்தின் பின்னர் அச்சமடைந்துள்ளதுடன், மாகந்துரே மதுஷுடன் இருந்த ரொடும்ப அமில, லொகு பெட்டி, பொடி பெட்டி போன்றவர்கள் கஞ்சிபனி இம்ரானின் உதவியுடன் மதுஷின் வலையமைப்பின் பணம் வசூல் செய்யவும், மதுஷின் கொலைக்கு பழிவாங்க தொடங்கியுள்ளதால் எதிரணியினர் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.